Hi friends, welcome to our channel Refana's Lyfstyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்கூல் அண்ட் ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு தேவையான ஒரு சிம்பிள் ரெசிபி பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லை, வெண்டைக்காய் சாதம். அதை எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. தென் கடுகு, சீரகம், அதாவது தாளிக்கிற ஐட்டம் எல்லாம் உண்டோ அதெல்லாம் போட்டு போட்டுக்கோங்க. மீன்ஸ் ஜீரகம், உளுந்து, அதாவது பருப்பு இதெல்லாம் போட்டு, இதான் தாளிக்கிற ஐட்டம்ஸ்லாம் போட்டு, அப்புறம் வெட்டி வச்ச வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா சாட்டேட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அவ்வளோ அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான ஸ்பைசஸ், மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து மிளகு பொடி, அப்புறம் வந்து பெருஞ்சீரக பொடி, இதெல்லாம் கூட உங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அது கூட ஒரு எக்கு கூட அடித்து ஊற்றி அது கூட நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணிவிட்டு, அப்புறம் ரைஸ் ரைஸ் பாயில் பண்ண ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் பொடியும் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான வெண்டைக்காய் rice ready. Thank you, bye.